Chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் பதில் அத்தியட்சர் வைத்தியர் ராமநாதன் archchuna வைத்தியசாலை விடுதியிலிருந்து வெளியேறி சென்றுள்ளார். Chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் பதில் அத்தியட்சர் பதவியிலிருந்து வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவை இடமாற்றும் முயற்சிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வைத்தியசாலை முன்பாக நேற்றிரவு ஆரம்பித்த கண்டன ஆர்ப்பாட்டம் அதிகளவிலான மக்களின் பங்கேற்புடன் தொடர்ச்சியாக இன்றும் நடைபெற்ற நிலையில் போலீஸ் உயரதிகாரிகள் மற்றும் வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளருடன் பேசிவிட்டு வைத்திய அத்தியட்சர் வெளியேறினார். போராட்டக்காரர்களுடன் கலந்துரையாடிய வைத்தியர் ராமநாதன் archchuna தானே தற்போதும் வைத்திய அத்தியட்சர் எனவும் நிலைமை தொடர்பில் பேசுவதற்காக கொழும்புக்கு செல்லவுள்ளேன் என தெரிவித்து வெளியேறியுள்ளார். இதனை அடுத்து Chavakachcheri ஆதார வைத்தியசாலை முன்பாக இடம்பெற்ற போராட்டம் நிறைவுக்கு வந்துள்ளது.
வந்து parliament டுக்கு வர சொல்லியிருக்கிறேன். இங்கே இங்கே கதைப்பை கொண்டு கேட்டு நான் நான் இல்லை இங்கே கதைக்கு இல்லாத பிரசிடென்ட் சொல்லியிருக்காரு. ஓடி அவன் என் ஃப்ரெண்ட் வரணும், அவனை விடுங்க முன்னுக்கு. அப்போ என்னென்றால் இப்போ அங்கேருந்து கோல் வந்து எனக்கு மேலே இதுல இருந்து அங்கே parliament டில் இப்போ கதைப்படுது இது இப்போ சொன்ன மாட்டா அங்கே parliament டுக்கு வாங்க, parliament டில் கதைப்போம்னு சொல்லி அங்கே கதைச்சு இந்த பிரச்சனையை தீர்ப்போம். மற்றது வேறு ரணில் டைம் இது போயிருக்குது. அதை கூட்ட பார்லிமெண்ட்லையும் சொல்லியிருக்குது. சரிதானே? இப்போ அதால் இப்போ பிரச்சனை படாமல்
මේකට යාවද? ආවද හරිය?
நான்
doctor කට්ටිය ඇවිල්ලා ඉන්නේ කපතා
ஆ ரைட்டு நாற்பத்தி ரெண்டு
ඔව් නෑ ඔව් ඔව්
ஏன் doctor எங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கி கதைக்க முடியாதா தனியா?
கரெக்ட். இல்லை நான் பத்து நிமிஷம் விளையாண்டு ஃபுல்லாக எடுத்து கதைக்கிறேன். எனக்கு சட்டப்படி
doctor என்னன்னா அதுல வந்து
ஆ இல்ல நீங்க கார்ல இருந்து கதைக்கிற கொஞ்சம் வெளியே வந்து கதைக்கலாம் இல்ல
அடிச்சு தூக்கினா ஒழிய நான் ஓ
அதுல முன்னுக்கு வாருங்களா சார், கேட்டுக்கு வாருங்களா?
இல்ல இல்ல.
பார்லிமெண்ட்ல இப்போ இந்த பிரச்சனை அங்கே போய் கொண்டிருக்குது parliament ல.
கொஞ்சம் இங்க இங்க கொஞ்சம் doctor இங்கே doctor இங்க
எங்கட base hospital சம்மந்தமான பிரச்சனை.
base hospital சம்பந்தமான பிரச்சனை வந்து இப்போ இன்றைக்குமே எல்லாரும் காய்ச்சி கொண்டு வந்தாங்க.
ஓ
என்னோட பிரசிடென்ட்லேருந்து எல்லாருமே காய்ச்சிட்டு அப்போ இப்போ வந்தப்போ நாட்டில் வேறு வேறு ஸ்ட்ரைக்கெல்லாம் போய் கொண்டு இருக்குது.
ஆ ம்
அப்போ நாடு ஃபுல்லாக குழம்பிட்டான்னு சொன்னால் அது அது வந்து இப்போ ஒரு அரசியல் பிரச்சனையாக போயிருந்தானே.
ஓ
அதால் இப்போ என்ன சொல்லி என்னட்ட கேட்கணும்னு சொன்னால் நீங்கள் அங்கே வாங்கோ, அங்கே கதைச்சிட்டு இப்போ என்ன லீவ் போட சொல்லியிருக்கணும்.
ம்
லீவ் போடுறது புத்தகம் இருக்கையில் அங்கே. அப்போ எங்களோட ஏஎஸ்பி சார் தான் வந்து நின்றவர். சார் வந்து எனக்கு ஃபுல் ப்ராமிஸ் தந்தவர். அதாவது வந்து நான் லீகலாக அந்த புத்தகத்தில் சைன் பண்ணுறேன்னு சொல்லி இப்போ பிடி சாரோட கதைச்சு நான் அந்த அந்த ரெக்கார்டு முதல் நான் தந்திருக்கிறேன். பிடி சார் என்னடா நீ வெளியே போ உன்னை தெல்லத்துவம் தான் அவர் சொல்லி கொண்டிருக்கிறார் சமன் பாத்திரன சார். பட் எனக்கு எங்கள் எங்களோட சார் எஸ் எஸ்எஸ்பி சார் சொன்னவர் என்றால் இப்போ இது கொஞ்சம் கூட பிரச்சனை பாடியால் parliament அங்கேருந்து கோல் வந்தது எனக்கு. parliament டில் இந்த விஷயம் கதைச்சு கொண்டிருக்கிறோம். நான் இப்போ வந்து சட்டப்படி இந்த செகண்ட் நான் தான் எம்எஸ். என்ன புத்தகத்தில் சைன் பண்ணல, இந்த இதை விட்டுட்டு போயில. இப்போ பிடி சமன் பத்திரனை வந்து சார் சொல்லி கொண்டிருக்கேன்னு சொன்னால் தான் தான் எம்எஸ் என்று சொல்லி கொண்டிருக்கிறார். அது வந்து கோர்ட்ஸ் தான் தீர்மானிக்கணும் யார் எம்எஸ்ன்றது. இப்போ நானும் எந்த விருப்பத்தை சொல்லி கொண்டிருக்கேன், நீங்கள் ஒரு சொன்னால் நீங்கள் தான் எம்எஸ் சொல்லி. அதால் இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ இந்த பிரச்சனையை parliament டை கதைக்கும் வரைக்கும் அப்போ நாங்கள் இப்போ நானும் நிற்க நீங்களும் கூட யாராவது ஒரு பிரச்சனை ஒன்று கூடி தச்சமயம் வந்து இதில் ஒரு ஆளுக்கு உயிரோடு வந்தால் என்ன அளவு இந்த ஒரு ஒருத்தரும் ஒரு இதுக்கும் ஒன்றுமே நடக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை சார், இப்போ
சரி, இந்த மூன்று நாள்
சரி, நாங்கள் நான் நான் இல்லை இல்லை
இவ்வளவு இல்லை நான் நான் என்ன
பொறுங்க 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 நான் நான் சொல்கிறேன் கதைங்க.
என்னண்டா
நான் சொல்கிறேன் என்னென்னு சார்.
பொறுங்க பொறுங்க. அதான் வேறு என்னோட கதைக்கு
இங்கே பாரு doctor, என்னண்டா
පුතා මේ මම මම තමයි නෙගෝෂියේට් කරේ පොඩි දෙමෙන කියන්න.
ஏ சார் தான்.
ආ ඔතකොට මේ හොස්පිටල් එක ඇතුලේනේ. ඔතන මටත් හොඳ නෑ මේ ප්‍රශ්නයක් කරලා කය කෑ ගහන්න එපා. අපි පීස්ෆුලි හෙමින් කරමු. පැහැදිලිනේ? මම උදේ කිව්වනේ. මම කියලානේ ආවේ පැය දෙකෙන් වැඩේ කරනවා කියලා. රයිට්?
சொல்லியிருக்காரு.
හරි නේද?
ஓ හරි හරි சார் சார் சொல்கிற அஞ்சு பேரும் இப்படி செய்ததே மூன்று மூன்று நாள் செய்து சாவிட்டதே பிள்ளை.
ඔව්.
நானும் அதே பிள்ளையை விடக்கூடாது. මමත් ඒ වැරද්දක් කරන්න බෑනේ සර්.
බෑ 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 හොස්පිටල් මේ doctor
ඒ කියන්නේ ඒගොල්ලෝ කරපු වැරද්දක් මමත් කරන්න බෑ.
சார், இப்போ நீங்கள் தான் திரும்பி எம்எஸ்ஆ வருவீங்கன்றதுக்கு என்ன உத்தரவாதம் எங்கட மக்களுக்கு?
எனக்கு அவை வாய் வாய் மூலம் உத்தரவாதம் சொல்லியிருக்கணும். இதை parliament டில் கதைச்சு பிரசிடண்டோடையும் கதைச்சு சட்டப்படி நான் சுப்ரீம் கோர்ட்ஸ்லையும் போனாலும் நான் தான் எம்எஸ். அதாவது இப்போ
රයිට්. මේකේ doctor මේ doctor මේ කියන්න මේක තීන්දුව තීරණ ගන්න පුළුවන් වෙන්නේ මේ මිස්ටර් මේ මේකට කාටවත් ගන්න බෑ. ගන්න වෙන්නේ parliament එකෙන් හරි අමාත්‍ය ඇමතිතුමාට හරි තමයි මේ තීන්දුව තීරණ ගන්න වෙන්නේ doctor.
ஓ මට Sir sir சொல்கிறாருண்டா இப்போ பிடி சார் வந்து ஒரு நிமிஷத்தில் நீ எம்எஸ்எல்னு போகல, அது சட்டம் இல்லை தானே. அது parliament லேயோ ஜனாதிபதியோ அல்லது வந்து நீதிமன்றத்திலேயோ தான் இதை கழிச்சு யார் எம்எஸ் யார் எங்கே போகிறது யார் பண்ணுறது டிசைட் பண்ணலாம். இப்போ சட்டப்படி நான் தான் எம்எஸ். சட்டப்படி நான் சாருக்கு முன்னாலேயும் மற்ற இது இதுவும் தந்திருக்கிறேன். நான் எம்எஸ்ஆர் லீவு போட்டுட்டு அங்கே போய் கதைச்சு போட்டு வரேன்.
ஓகே சரி, எல்லாம் சரி. நாங்கள் அதை எங்கள் எங்களுக்கு செய்ய வேண்டிய ஒன்று தானே. இந்த இன்றைக்கு இந்த போரா இல்லை, நாங்கள் அதை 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 இப்போ கேட்கல.
நான் செத்தாலும் இந்த இதில் வச்சு தான் எரிப்பாங்க, பயப்படாத.
இப்போ நாங்கள் கேட்குறது இன்றைக்கு இந்த மக்கள் உங்களுக்கு அந்த போராட்டம் செய்து கொண்டிருக்கீங்க, நீங்கள் பார்த்து கொண்டு இருந்திருப்பீங்க.
இவ்வளோ நேரம் ஸ்டாண்ட் பையிலே நிற்கிறோம் உங்களுக்காக
நாங்கள் இப்போ சொல்கிறேன் என்னென்னா, எங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. இந்த மக்களுக்கு நீங்கள் இந்த போராடிய மக்களுக்கு ஒரு ஒரு நன்றியையும் நான் திரும்பி வருவேன் என்ற ஒரு உங்களோட வாயால்
நான்
உத்தரவாதத்தை.
ஒரு கூறிட்டு இந்த போராட்டத்தை நீங்கள் நிறைவு செய்யுங்க, என்னில நம்பிக்கை வச்சு இந்த போராட்டத்தை நிறைவு செய்யுங்க, நான் திரும்பி உங்கள்கிட்ட வருவேன், எந்த பிரச்சனையும் இல்லை என்றதை நீங்கள் உங்களோட வாயால் சொன்னால் அவையல் ஓகே.
நான் சொல்கிறேன், அதான் சொல்கிறேன். சரி, எனக்கு எனக்கு இது வரைக்கும் உங்கள்கிட்ட ஒருத்தர் முகமும் தெரியாது. ඔක්කොම නවත්තලා කට්ටිය එනවලු.
சரிதானே? எந்த சனத்துக்கு எந்த
அந்த உறுதியை
හරි පැහැදිලිද?
அந்த உறுதியை நீங்க பப்ளிக் கொடுக்கணும்.
අනිත් අනේ අනේ
என்னன்னு சொல்லி சொன்னா நேற்று எட்டு மணில இருந்து
பப்ளிக்கு நான்
one more doctor one more point.
உங்களுக்காக ஸ்டாண்ட் பையா நின்றது அந்த பப்ளிக்.
பப்ளிக் வந்து எனக்கு செய்யற உதவியை நான் வாழ்க்கையில மறக்க மாட்டேன்.
சரியா?
Doctor
சட்டப்படி என்ன திருப்பி வர வர ப- ப- பண்றதுக்கு எனக்கு உதவி செய்யுங்க.
அதான் அது அது
doctor one more point.
விளங்குச்சா உங்களுக்கு?
நீ உங்களோட டிமாண்ட் என்னவோ அது எங்களுக்கு வெய்யுங்க, பொதுமக்களுக்கு வெய்யுங்க. நாங்கள் எங்களால இயன்ற அளவு நாங்கள் அதை தீர்ப்போம்.
பொதுமக்கள்கிட்ட நான் கேட்கறேன், பொதுமக்கள் கேட்கிறோம். ஒரு பிரச்சனையும் இல்லாம இப்ப கலைஞ்சு போக சொல்லி
පොඩි doctor one more point.
அது
Doctor පොඩි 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 doctor one more point.
சரிதா? நீங்க வெளிக்கிறன்றதுல விருப்பம் இல்லை தானே சனமில்லாதுக்கு.
உடன்பாடு இல்லை
ஒரு சனத்துக்கு விருப்பம் இல்லை.
நீங்க இப்ப செய்ய வேண்டியது இவ ஒரு தரம் நாங்க வரையில நீங்கள் உள்ளுக்கு வெளியிலே போக வேண்டாம். சரிதானே? கேட்டுக்குள்ள ரெண்டு சனத்துக்கு நான் அந்த கேண்டிஸ் போட்டதெல்லாம் உங்களோட நிலவரத்தை சனத்துக்கு சொல்லுவோம். இதை சேருக்கு வடிவா சொல்லுங்க.
சரி, මට මට මිනිස්සුන්ට කියන්න කියනවා යන්න කියලා.
நான் ஒரு தரம் வர வேண்டாம் கே இல்லாட்டி
හරි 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 පොඩි පොඩි. රයිට්. ඔය doctor ළඟට ඇවිල්ලා doctor ට බොහොම ළඟ වෙලා සහෝදරයා වගේ කතා කරලා තාත්තා වගේ කතා කරලා වැඩේ කරා.
තාත්තා වගේ කතා කරා ඒක මං ඇත්ත කියා.
ஆமா
එතකොට රයිට්. නමුත් ඕගොල්ලෝ ඕගොල්ලෝ මම කියන එක ආයෙ නැතුව පාර වාසන ආයි මහ ජනතාවට.
ரெஸ்பாண்ட் டாக்டர் சொன்னானே
හැබැයි මම මම උසාවියට ගියා නම් ඕගොල්ලෝ මේ අවුරුද්දම උසාවියට හැම මාසෙම උසාවිය යන්න වෙනවා.
ஜனவரி
ඒක හරි.
One one more thing. One more doctor කියන්න මේ කට්ටියට මට තේරෙන්නේ නැහැ වගේ ප්‍රශ්න වලට.
මං ඔව් අන්න ඒක තමයි සර්.
doctor පොඩ්ඩක් කියන්න ඔක.
ඒක சாதாரணமாடா போலீஸ்ன்றது கடமையை தான் செய்கிறது. சரிதானே? போலீஸ் வந்து வேற யார்ட்ட உந்துதலால தான் சொல்லி பணத்துக்கு கூட செய்யறேன்னு சொல்லி போலீஸ்காரன் மனுஷர் தானே மச்சான். என் அப்பாவும் ஒரு போலீஸ் தான். මං කියන කාරණේ සර්. හරි. මගේ තාත්තත් පොලිසියේ. ඒ නිසා අන්න ඒක තමයි.
මගේ තාත්තත් පොලිසියේ.
මං කියන්නේ මේගොල්ලෝ ඕගොල්ලෝට ගහලා අන්තිමට ඕගොල්ලෝ මේගොල්ලෝ
அவ்வளோ
අපි තරයි.
තමයි මේ කුසාව යන්නේ. වෙන කවුරුත් යන්නේ නැහැ. ඒ නිසා පොලිස්ට සපෝට් එකක් දෙන්න, පොලිසිය வந்து நல்ல சப்போர்ட் ஒன்று கொடுங்கோ. நான் போறது வந்து parliament ல இந்த விஷயத்தை கதைச்சு வந்து ஒன்று திருப்பி வாரது. எனக்கு இந்த நான் ஒன்று சொல்றேன் கடைசியா, இந்த ஹாஸ்பிட்டல் இல்லையண்டா நான் விட்டுட்டு வெளிநாடு போனேன்.
அது சொல்லுங்க.
சரிதானே?
அது அது மாட்டும்
ஸ்ரீலங்காவில் ஸ்ரீலங்காவில் வேலை அட்மினா வேலை செய்ய மாட்டேன்.
எங்களுக்கு. நீங்கள் தான்
இதுவும்
சரிதான்?
இல்ல சார்,
doctor ஆ வேலை செய்ய மாட்டேன்டாப்பா.
இங்க வராட்டி
நீங்க வெளியே போனாலுமே இதுல இருந்து நீங்க கண்டுபிடிச்ச தப்புகளை நீங்க அடுத்து நாங்க வந்து கேட்கறதுக்கு நீங்க இது பண்ணணும்.
රයිට් ඕකේ. රයිට් පුතා පුතා ඔයගොල්ලෝ යන්න. අපි එළියට එක්කන් එනවා.
கொஞ்சம் இருங்கோ.
රයිට්.
இப்ப ஒரு தரம் இதுல வர மாட்டோம்.
ஞாயிறு எல்லாம் முடிஞ்சு
சரிதானே? இதுல உள்ள ஒரு தரம் வர வேண்டாம். doctor மட்டும் நான் மட்டும் கூட்டிக் கொண்டு ஒரு போலீஸ் சேரும் வரட்டும்.
இங்க அண்ணா அப்படி இல்லாம போ.
මේ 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 මේ
ஒரு நிமிஷம் கதைக்கத்தான் ஒரு நிமிஷம் கதைக்கத்தான். அடே இல்ல, உண்மையாவே பாசம் ஒரு நிமிஷம் சத்தப்படாதீங்க.
Silent, silent.
அப்போ என்ன உண்மையாவே பாசமண்டா ஒரு நிமிஷம் எனக்கு கதைக்க விடுங்க. அதே நான் யாழ்ப்பாணத்துல பிறந்த யாழ்ப்பாண தமிழன், சரிதானே? உங்களுக்கு எனக்காண்டி நீங்கள் இன்றைக்கு சாகிறதுக்கு ரெடியா இதுல நிக்கிறீங்கள், சரிதானே? நான் அது என் உயிர் போனாலும் மறக்க மாட்டேன். எனக்கு இப்ப அங்க parliament ல இருந்து சொல்லியிருக்கணும், இந்த பிரச்சனையை parliament ல கதைக்கிறோம்னு சொல்லியிருக்கணும், சரிதானே? அப்ப இப்ப நான் என்ன parliament டுக்கு வர சொல்லியிருக்கணும், அங்க கதைச்சு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு திருப்பி எனக்குரிய நியாயத்தையும் மக்களுக்குரிய நியாயத்தையும் செய்து தரம்னு சொல்லியிருக்கணும். அப்போ சரிதானே? இப்ப நான் parliament டுக்கு போய் இது கதைக்கலைன்னு சொன்னா என்னால இதை வின் பண்ண இயலாது, சரிதானே? சட்டப்படி நான் போய் எல்லா விஷயம் நான் இந்த வரைக்கும் அப்ப இவ்வளவு நாளும் இந்த ஹாஸ்பிட்டல் இருந்த நான் ஒருத்தரை கூட சாவிடையில. ஆனா இருபத்தஞ்சு டாக்டர்ஸும் பீடியா இருக்கட்டும் யாரும் எல்லாரும் போய் அங்க நின்றவே செத்தா என்ன பிரச்சனை கூடுமாண்டு நான் ஜோதினா எந்த கையால ஒருத்தரும் சாக சாகக்கூடாதுன்னு மூன்று நாள் நான் சாப்பிடாம தான் பார்த்தேன். நான் உண்மையாவே இல்லை உங்களுக்கு அன்பு இருந்தேன்டா எனக்கு நான் பாக்குறேன்னு சொன்னா பிரச்சனை கூடி உங்களுக்கும் பிரச்சனை வந்து உண்மையாவே போலீஸ் எங்க போலீஸ் எஸ்எஸ்பி சார் எங்க போலீஸ் எஸ்எஸ்பி சார் வந்து என்னோட உண்மையாவே வந்து கதைச்சவர். அப்போ நாங்களும் தொழில் செய்கிறோம், பப்ளிக்கும் பாவம். இது உண்மையாவே பேர்ந்த ஒரு பிரச்சனை ஆயினாடா ஒன்றில் உங்களுக்கு ஏதாவது கூட நடக்கும் அல்லது அவைக்கு ஏதாவது கூட நடக்கும். நான் உண்மையா போலீஸ்ன்றது எங்கள ஒரு ஆக்கள் தானே, சரிதானே? சாதாரண மனுஷர் தானே, நான் யூனிஃபார்ம் போட்டு நிக்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு நீதியை மதிக்கிற ஆள் மச்சான். அதால தயவு செய்து நான் சொல்றதை கேளுங்கோ. போலீஸ் சொல்றது என்னன்னு சொன்னா இந்த பிரச்சனையை பண்ணி பாட்டிட்டு parliament ல போய் கதைச்சு கதைச்சிட்டு வாங்கோ doctor னு சொல்லி அங்க பா அங்கேயும் என்ன என்னோட எல்லாருமே கதைச்சு நான் பெரியாக்கள் நான் பேர் சொல்லல. அங்க வாங்கோ, இப்ப parliament ல கதைப்பட்டு கொண்டு இந்த விஷயம் அங்க வாங்கோ கதைச்சிட்டு திருப்பி வருவோம். ஆனா நான் ஏமாத்தப்பட்டா இந்த தமிழ் மக்களுக்காண்டி நான் ஒன்றையோடு சொல்றேன், நான் டாக்டரா வாழ்க்கையில வேலை செய்ய மாட்டேன், நான் எங்கேயாவது போயிடுவேன், சரிதானே? அது வேற. நான் போம் போய் parliament இப்பவும் அப்போ சட்டப்படி நான் தான் எம்எஸ். விளங்குதா உங்களுக்கு? நீங்க நிக்கிறீர்கள் தானேடா, நீங்கள் நிக்கிறீர்கள் தானே, என்ன கொண்டு விட மாட்டீங்களே வவுனியாக்காங்கால. அடே நான் இந்த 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 வரைக்கும் ஒரு போலீஸ் பாதுகாப்பு கேட்கல. என்னட்ட வந்து கேட்டவ போலீஸ் பாதுகாப்பு ரெண்டு தரவு உண்டு. நான் சொன்னான் அந்த போலீஸ்காருக்கு என்ன ரெண்டு பேரை பாதுகாப்பு போடும் கொண்டு ஏன்னா நான் யாழ்ப்பாணத்துல நான் நிக்கிறது யாழ்ப்பாணத்துல, நான் நிக்கிறது சவுத்ல இல்ல, கொழும்புல இல்ல, நான் நிக்கிறது யாழ்ப்பாணத்துல. முப்பது வருஷம் செத்து தான் போனாங்களே ஒழிய நாங்கள் ஒரு நாள் அழிஞ்சு போகல, நாங்க திருப்பி எழுவோம். எனக்காண்டி இதுல நின்ற எல்லாருக்குமே நான் ஒவ்வொரு ஒரு ஆளை வந்து வீட்டுல கதைச்சு, இந்த கிட்டத்தட்ட இந்த போன்ல ஒரு ஐம்பதினாயிரம் மிஸ் கால் இருக்குது. ஒவ்வொரு ஒரு ஆளா வீட்டுல வந்து நான் கதைச்சு உங்களுக்கு நன்றி கூறி நான் போவேன். எனக்காண்டி ஒரு உதவி செய்யுங்கோ, என்ன பத்திரமா கொண்டே வவுனியா வரைக்கும் விடுங்க.
நான் போலீஸ்கிட்ட கேட்கல, போலீஸ்கிட்ட கேட்கல, என்ன பத்திரமா வந்து விட சொல்லி உங்கள்கிட்ட தான் கேட்கிறேன். நான் parliament ல போய் என்ன அரசியல் வேற சொல்ல கேட்கல. நான் டாக்டராவே சாவணும்னு ஆசைப்படுறேன். நான் டாக்டரா இந்த நாட்டை திருத்தி காட்டுவேன். என்ன இருபத்தஞ்சு வருஷம் சிஸ்டத்துல இருப்பேன் மச்சான், சரிதானே? நான் இந்த நாட்டை திருத்தி காட்டுவேன். ஒரு நாளைக்கு ஒரு doctor விட்டு போட்டு போய் பிரைவேட்ல செய்ய மாட்டேன். இதுல நான் இது உயிரோடு இருக்கும் வரைக்கும் அது நடக்காது. செத்தா இது நான் போய் கஞ்சா செத்தா பொடியை கொண்டு வந்து சாவச்சில் நடுவுல வச்சு நிக்கணும், வேற ஒருத்தரையும் கொடுக்க கூடாது, சரிதானே? நீங்களா வேணா பாதுகாப்பு தந்து போக விடுங்க. என்னோட உண்மையாவே அப்போ ஒரு பிரச்சனையும் இல்ல. எனக்காண்டியடா போலீஸோட சப்போர்ட் பண்ணுங்க. அவ எங்கட உண்மையாவே அவ எங்கடா ஆறு ஒரு உந்து அடே உந்துல இருந்து பாருன்னு இந்த மூணு நாள்ல நான் போயிருப்பேன்டா, இப்பவே போயிருப்பேன். முடிஞ்சா செய்து வரேன்னு சொன்னாட்டா. வேணுமெண்டா போய் வீடியோ எடுத்து பாரு, நான் கொடுத்த பேட்டி எடுத்து பாரு.
நீங்களெல்லாம் நின்றாங்க தான், நீங்க நான் நின்றாங்க
யாழ்ப்பாண தமிழன்டா, அதால நான் சொன்னேன். அவ்வளவு இது உனக்கு.
சும்மா விடுங்க. மட்டும்தான் doctor மேல நம்பல, உங்களை எல்லாம் நம்பி தானே அங்கண்டா இந்த உத்தியோகத்தர் அவ்வளவு பேரும் பூரா ஒத்துல பண்ணி தெளிக்கிறார்.
நான் சொ- உயிரோட இருக்கும் வரைக்கும் வேற ஒரு ஹாஸ்பிட்டலையும் வேலைய மாட்டேன்டா. சின்ன என்னால இது வரைக்கும் ஒருத்தருக்கும் பாதிப்பு வரையில தானே முழுக்க பாதுகாப்பு.
ஆர்மி போலீஸ் சைட்டுக்கு போனா காணும் நாங்கள்.
doctor வெளியேறினார். doctor வெளியேறினார். வெளியேறி கொண்டிருக்கிறார். கொழும்பில் பேச்சுவார்த்தைக்கு வர சொன்ன மற்றது அவர் விடுப்பு, சுகையின விடுப்பு காரணமாக அவர் வெளியே சென்றார். சரியா? பக்கத்து போடுங்க. இப்போ வெறும் மீடியாவில் தான். ஹலோ, மக்களிடம் கதைச்சு சரியா?
இந்த Chavakachcheri பிரதேச பிரதேசத்தில் உள்ள ஆதார வைத்தியசாலையினுடைய நிலைமை தொடர்பாகவும் இந்த வைத்திய அத்தியட்சகர் அத்தியட்சகருக்கான டிரான்ஸ்பர் தொடர்பாகவுமான பிரச்சனை, அதே போல வைத்தியசாலையினுடைய தரப்படுத்தல், அதே போல வைத்தியசாலை இதான் இயங்கு நிலைக்கு வருதல் தொடர்பான பிரச்சனைக்கு எதிராக ஸ்தம்பிதமடைந்திருந்த வைத்தியசாலையை இயங்க வைக்கும் முகமாக இன்று ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று பொதுமக்கள் அணிதிரண்டு செய்திருந்தார்கள். அதாவது வைத்தியசாலைக்கு முன்பாக உண்மையிலே ஒரு குறுகிய நேரம், உதாரணமாக நாங்கள் வந்து யாருமே இந்த அழைப்பை ஒருவருக்கொருவர் விடவில்லை. ஒரு சிலர் இந்த துண்டு பிரசுரங்களை மட்டும்தான் வழங்கினார்கள். மற்றவர்கள் சிலர் தங்களுடைய வாய்மொழி ஊடாக இந்த பொது அமைப்புகள், பொது நிறுவனங்கள், இந்த வர்த்தக அமைப்புகள் எல்லோருமாக சேர்ந்து தாங்கள் தாங்களே இந்த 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 அநீதி இந்த அநீதி நிகழ்கின்றது இந்த Chavakachcheri ஆதார வைத்தியசாலையில் இந்த அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும், இந்த அநீதிக்கு ஒரு நீதியை நாங்கள் தேட வேண்டும் என்பதற்காக எல்லோரையும் வருகை தருமாறு எல்லா தரப்பினரும் இணைந்து அழைத்திருந்தோம். அந்த அழைப்பை ஏற்று எண்ணிலடங்காத மக்கள் இந்த எங்களுடைய இந்த கவனஈர்ப்பு போராட்டத்துக்காக வருகை தந்ததற்கு மேல நாங்கள் மிக்க நன்றி அறிதலை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லா அமைப்புகள் சார்பாக கிட்டத்தட்ட தென்மராட்சியிலுடன் முப்பத்தஞ்சு நாற்பது அமைப்புகள் ஒன்றிணைந்து இந்த கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டு அதன் அடிப்படையில் தாங்கள் தாங்களே அறிக்கையிட்டார்கள். அது மாத்திரமில்லை, இந்த சமூக வலைத்தளங்கள், ஊடகங்கள் தங்களுடைய நூறு வீதமான பங்களிப்பு ஒவ்வொருத்தரும் தங்களுடைய என்னென்ன வலைத்தளங்களூடாகவோ இல்லை தவிர சமூக ஊடகங்களூடாகவோ அதே போல இலத்திரனியல் ஊடகங்களூடாகவோ இந்த செய்திகளை உடனுக்குடன் அந்த அந்த கணத்திலேயே பரப்பியதனூடாக மக்கள் நேற்று இரவு கூட நாலு மணிக்கு ஒரு பிரச்சனை, அதாவது வைத்தியரை மாற்றலாகி மாற்றலாக்குறதுக்காக கண்டிப்பான உத்தரவோடு போலீசாரும் மாகாண கல்வி பணிப்பாளர் அதே போல மாகாண சுகாதார பணிப்பாளர் எல்லோரும் வந்திருந்தார்கள். அவரை உடனடியாக பணியை நீக்கிறது, ராஞ்சராகி செல்றதுக்கான வாய்ப்பு ஒரு ஒரு இரு தகவல்களை இந்த சமூக ஊடகங்கள், சமூக வலைத்தளங்கள் ஊடாக வழங்கியிருந்தோம்.
சரி.
அந்த வழங்கியதன் பிறகு நான் ஆயிரக்கணக்கில் நாலு மணி தொடக்கம் இன்று இன்று வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் ஒன்று கூடி இந்த எதிர்ப்பு விடயத்தை மேற்கொண்டதன் காரணமாக இன்றைக்கு வைத்தியருக்கு ஜனாதிபதி செயலகத்திலிருந்து அழைப்பு வந்திருக்கின்றது.
ரைட். ரைட்.
ஜனாதிபதி உமக்கான நீதி கிடைக்க நாங்கள் வழி செய்கிறோம் என்று சொல்லியும் அதற்காக இன்றைக்கு பாராளுமன்றத்தில் இந்த விடயம் எடுக்கப்பட்டு கலந்துரையாடப்பட்டு கொண்டிருப்பதாகவும் ஜனாதிபதி செயலகத்துக்கு வந்து ஜனாதிபதி செயலகத்தினுடைய அந்த கலந்துரையாடலின் பிரகாரம் தான் இந்த வைத்தியசாலைக்கு வைத்திய அத்தியராக அத்தியட்சராக வர வேண்டும், அதை தருவார்கள். அப்படி தர தவறினா தான் தன்னுடைய வைத்திய பணியிலிருந்து தான் விலகி வேறு தொழிலுக்கு தான் செல்வதாகவும் கூறி இந்த மக்கள் எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து இந்த இந்த விடயத்தை இந்த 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 எங்களுடைய கவனஈர்ப்பு போராட்டத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கிய எல்லா தரப்பினர், ஊடகங்கள்லேருந்து மக்கள்லேருந்து நலம் விரும்பியல் எல்லாருக்கும் எல்லா உதவிகளையும் செய்து எல்லா தரப்பினருக்கும் நன்றி கூறி சென்றிருக்கிறார். அதே மாதிரியான நன்றியை நாங்களும் எங்களுடைய இந்த ஒழுங்குபடுத்தின எல்லோரும் ஒழுங்குபடுத்தினார்கள் இணைந்து அந்த வகையில் நானும் என்னுடைய நன்றியதிலும் எங்களுடைய எல்லோருடைய நன்றியதிலும் எல்லாருக்கும் தெரிவிச்சிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
தென்மராட்சி மிரிசுவில சேர்ந்த நான். எங்களோட அந்த ஆதார வைத்தியசாலைன்றது இன்றைக்கு நேற்று ஆரம்பிக்கப்பட்ட ஆதார வைத்தியசாலை இல்லை. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு ஈடாக யுத்த காலத்தில் இந்த ஆஸ்பத்திரியில் காப்பாற்றப்பட்ட உயிர்களோட எண்ணிக்கை மிக அதிகம். இங்கே வைத்தியராக பணிபுரிஞ்ச ஒரு வைத்தியராக மக்கள் doctor கூப்பிடுறது இல்லை, கடவுள் என்று தான் கூப்பிடுறது. ஏனென்றால் அவர் அப்படித்தான் இந்த மக்களுக்கான சேவையை செய்தவர். இந்த வைத்தியசாலை அப்படியான ஒரு வைத்தியசாலை. இந்த வைத்தியசாலைக்கு இப்போ வந்து நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தில் ஒரு ஆக்சிடென்ட் போர்டு கட்டப்பட்டது. அதுக்கண்டு அனைத்து உபகரணங்களும் ஒரு என்ஜிஓவால் வழங்கப்பட்டது. அந்த அதில் வழங்கப்பட்ட அந்த இயந்திரத்தின் பெறுமதி மட்டும் ஒரு இயந்திரத்தின் பெறுமதி பதினேழாயிரம் மில்லியன் அமெரிக்கன் டாலர். அந்த இயந்திரம் இங்கிருந்து திருட்டுத்தனமாக ஏற்றப்பட்டு கொண்டு செல்லப்பட்டிருக்கு. அதில் ஏனைய எக்ஸ்ரே எமர்ஜென்சி சில உபகரணங்கள் கொண்டு செல்லப்பட்டிருக்கு. அது எங்கே போனதுன்னு தெரியல. இதை வெளிப்படுத்தினபடியால் doctor இதை வெளிப்படுத்தினபடியால் doctor இலக்கு வைக்கப்பட்டார். ஒரு இன்னொரு அரசு அரசு ஆஸ்பத்திரியில் வேலை செய்கிற ஒரு வைத்தியர் அத்துமுறை உள்ளுக்கு பூந்து அவருக்கு அடித்தவர். அதுக்கு நடவடிக்கை எடுக்கல. ஆனால் மக்களுக்காக கொண்டு வரப்பட்ட அரசாங்கத்தால் தரப்பட்ட இந்த விடயங்கள் களவு போன விடயத்தை தெரியப்படுத்தின ஒரு வைத்தியரை தனிமைப்படுத்தி இரவோடு இரவா எட்டு மணிக்கு ரான்சர் ஆர்டர் கொண்டு வந்து இல்லாட்டி கைது செய்வோம் என்று அவரை மிரட்டி அவரை மிரட்டி அதை நீங்கள் செய்ய வழிகிட்ட என்றால் இந்த நாட்டில் அரசாங்க அரசாங்கம் ஏன் இருக்குது, சட்டம் ஏன் இருக்குது, நீதித்துறை ஏன் இருக்குது, சட்டம் ஒழுங்கா பாதுகாக்கிற போலீஸ் ஏன் இருக்குதுன்ற கேள்வி மக்கள் எங்கள்கிட்ட இருக்கு.
சரி சரி, நன்றி, வணக்கம்.
இதுக்கு முடிவு வேணும்.